வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மயிலம்பாடியில் நடந்த எள் ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 104 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் 114 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதலானது. வெள்ளை எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 104 ரூபாய் 99 காசுகளுக்கும் அதிகபட்சம் 114 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 4192 கிலோ பதிவானது. சிவகிரியில் நடந்த எள் ஏலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சம் 108 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலானது. சிகப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 75 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சம் 102 ரூபாய் 99 காசுகளுக்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 12,000 கிலோ பதிவானது. அந்தியூரில் ஒரு கிலோ எள் குறைந்தபட்சம் 96 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சம் 108 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 619 கிலோ பதிவானது. திருச்செங்கோட்டில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 94 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சம் 112 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2460 கிலோ பதிவானது. விருதாச்சலத்தில் கருப்பு எள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் 69 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சம் 97 ரூபாய் 45 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2000 கிலோ பதிவானது. மேலூரில் கருப்பு எள் ஒரு கிலோ அதிகபட்சம் 102 ரூபாய் 25 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 91 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.